எல்லோரும் தான் தான் அடுத்த முதலமைச்சர் என சொல்லிக்கொண்டே இருந்தால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றும், திருமாவளவன் ஏன் முதல்வராக வரக்கூடாது என வாக்காளர்கள் சொல்லட்டும் எனவும் விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடின்னு வடிவேல் சொல்ற மாதிரி நான் தான் அடுத்த முதல்வர், நான் தான் அடுத்த முதல்வர் நாம சொன்னா மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நம்முடைய களமும் நம்முடைய செயலும் தான் நம்மை அந்த இடத்திற்கு கொண்டு போய் நிறுத்தும். பொதுமக்களே பேசுவாங்க, ஏன் இவன் சொல்றான் அவன் சொல்றான், ஏன் திருமாவளவன் வரக்கூடாதா என்று மக்கள் பேசட்டும். யார் யாரோ அந்த பீடத்திற்கு ஆசைப்படுகிற போது திருமாவளவன் அந்த இடத்திலே அமர்ந்தால் என்ன என்று உழைக்கிற மக்கள் சொல்லட்டும், வாக்காளர்கள் சொல்லட்டும். எப்போதும் மக்களோடு இருப்பதுதான் பயன்படும். மக்களுடைய பிரச்சனைகளுக்காக பேசுவது என்பதுதான் பயன்படும்.
திமுக ஆட்சியின் 3 ஆண்டுகளில் விசிக நிறைய போராட்டங்கள் நடத்தியுள்ளதாகவும், கூட்டணியில் இருந்தால் பேசக்கூடாது என்பது விசிகவின் பார்வை இல்லை எனவும் விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வந்த இந்த 3-3.5 ஆண்டுகளில் ஆளும் கட்சி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தியிருக்கிற போராட்டங்கள் எத்தனை எத்தனை. மக்களுக்காக போராடுவது என்பது நம்முடைய உரிமை குரல். ஆளுங்கட்சி கூட்டணியிலே நீடிப்பது என்பது தேசிய அளவிலான மாநில அளவிலான அரசியல் நிலைப்பாடு. அது பெரிய முடிவு, இது சின்ன சின்ன முடிவு. தேர்தல் கூட்டணி தொடர்பாக நாம் எடுக்கிற நிலைப்பாடு என்பது வேறு. அந்த கூட்டணியிலே நீடிப்பது அல்லது நீடிக்க வேண்டாம் என்று நாம் முடிவெடுப்பது என்பது வேறு. அது மிகப்பெரிய ஒரு முடிவு. அந்த முடிவை நாம் எடுக்கிறோம்னு சொன்னா அதனால் வரக்கூடிய நல்லது கெட்டது எல்லாவற்றையும் அடுத்த பல பத்தாண்டுகளுக்கு எப்படி அது நிகழும் என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் எடுக்க முடியும். அதுதான் தேர்தல் தொடர்பான நிலைப்பாடு, தேர்தல் கூட்டணி தொடர்பான நிலைப்பாடு. ஆசிரியர்கள் நடத்துகிற அரசுக்கு எதிரான பல போராட்டங்களில் நாம் பங்கேற்றிருக்கிறோம், கூட்டணியில் இருக்கிறோம். இது உங்களுக்கு புதிதாக இருக்கலாம், கூட்டணியில் இருந்தால் பேசக்கூடாதுன்னு, அது உங்களுடைய பார்வையாக இருக்கலாம். விடுதலை சிறுத்தைகளின் பார்வை அது அல்ல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.